ஒரு குழுவை கதவ சேர்த்துக் கொண்டார்கள் சேர்த்துக் கொண்டார்கள் உண்மையிலேயே மக்கள் யாருக்கு ஆட்சியாக தந்தார்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் தந்தார்கள் கட்சி தொடர்புக்கான மக்களின் செல்வாக்கை பெற்றிருக்கும் காங்கிரஸ் கூட்டணியை தேர்ந்தெடுத்தார் ஆனால் சிவசேனாவை இரண்டாக உடைந்து தேசியவாத காங்கிரஸ் இரண்டாக உடைந்து குறுப்பு வெளியிலே ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டார்கள் எதை விஷயமாக என்பதற்கு குறைந்தபட்ச அரசியல் நேர்மை இல்லாத ஒரு கட்சி நாம் ஏன் அதாவது விடுதலை சிறுத்தைகள் ஏன் பிஜேபி இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் காங்கிரஸ் இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் இடம் போட்டிகள் நிகழ்கின்றன என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கருடைய சிந்தனைகள் தான் காரணம் அம்பேத்கர் அம்பேத்கருடைய சிந்தனைகள் தான் இந்தியா இப்படி மாற்றத்தை கண்டு வருகிறது என்று சொன்னால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டுமே காங்கிரஸ் கட்சியையும் காந்தியையும் கடுமையாக விமர்சிக்கிற மோடி அம்பேத்கரை விமர்சிப்பதில்லை காரணம் அம்பேத்கரை தம்முடைய தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற மக்கள் இந்தியாவுடன்

अलविदा ये चीज़ हमने अधिकांश लोग कहता है, अधिकांश लोग कहता है कि मार्क्स की सोशल चेंज विकास का दांत रंगे कर रहा है, या किसी फॉर्म जैसे विकास का दांत रंगे कर रहा है, या किसी इंप्रूवमेंट विकास का दांत रंगे कर रहा है, आ आ आवर तेरे இந்த சட்டைலூட் செய்த நிறுத்துக்கோ செய்ய எல்லா வேலையிலும் செய்யலாம் அவர்களுக்கு சாதி இருக்கும் அம்பேத்கருக்கு சாதி இருக்கக்கூடாது அவர்களுக்கு சமத்துவம் அம்பேத்கர் அவர்களுக்கு சமத்துவம் கூடாது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஆண் வேற பெண் பேரை அவங்களுக்கு ஈக்கவர்களை கொடுக்கக்கூடாது உயர்ந்த சாதி தான்காதி அந்த ஈக்கவரிகள் இது அன்பு கொடுக்க அம்பேத்கர் எல்லாருக்கும் சமத்துவம் என்ன

அப்பதான் இதுல வந்து எப்போ ஒரு முடியும் இதெல்லாம் தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவுகள் அந்த கனவுகளை கூடிய ஒரு சனாதன கட்சி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்துச்சு அப்படி இருக்கணும்னு விழுப்புற ஒரு கட்சி தான் ஆர் எஸ் எஸ் விழுப்புற ஒரு கட்சி தான் பிஜேபி ஆகதான் ஆர் எஸ் கட்சி பிஜேபி என்பதால் பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடாது அதுக்காக தான் விருது சிறுத்தைகள் இந்தியாவில் இருந்தது படாத தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியை உடைக்கிறது திருமாவளவை வெளியேறுவார்கள் திருமாவளவை எடப்பாடியோட போய் சேர்ந்து திருமாவளவை விஜய் கட்சியோட போய் கூட்டணி ஏன்னா நான் வந்து ஐடிவாரத்துக்குலாம் பழைய சுருவாக இருக்கிறேன் நாலு சேர்ந்து சொல்லுவாங்க கூப்பிட்டின்னா இந்தியை கூப்பிட்டேன் நாலு சேர்ந்து உருவாக்கலாம் கூப்பிட்டின்னா இந்தியா போகிறேன் நான் எப்படி பள்ளேஷன் தான் கூட பல சரி சோஷியல் மீடியாவில் தான் நான் நம்பா இருந்தேன் ஒரு அம்பேட்கரை आरएसएस को बीजेपी को नए इधर आ रहा था इधर मुझे आरएसएस बीजेपी के नंबर आने के लिए विमान यार वेरी स्मॉल पार्टी इन इंडिया यार वेरी स्मॉल पार्टी स्मॉलेस्ट पार्टी इन इंडिया अमर हो गए बट कांग्रेस कैन डिफीट बीजेपी कांग्रेस आल दुनिया अधूर देश के अच्छी अगर आल बिहार कांग्रेस तो डिफीट